அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை, அல்லாஹ் தஆலா நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்திருக்கிறான். அந்த அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அடிபெறலாமல் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். முந்தைய வீடியோவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்யும் பொழுது அதனுடைய ஆரம்பத்தில் என்ன செய்வார்கள் என்பதாக ஒரு சில சுன்னத்துகளை பார்த்தோம். இன்று இன்ஷா அல்லாஹ் மீத சுன்னத்துகளை பார்க்கலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உள்ளங்கை நிறைய தண்ணீர் எடுத்து அதை கொண்டே நாசிக்குக்கும் வாய்க்கும் வாயும் சுத்தம் செய்யக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். அந்த வாயை கொப்பளிக்கும் பொழுது, வாயை சுத்தப்படுத்தும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக் செய்யக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். ஹதீஸ் ஷரீஃப் நசையில வரக்கூடிய ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், லவ்லா அன் அஷக்க அலா உம்மத்தி லஅமர்தஹும் பிஸ்ஸிவாகி மஅ குல்லி வுதுஇன். எனது உம்மத்தினர்களுக்கு அது சிரமமாக இருக்காது என்று ஆகியிருந்தால், சிரமம் அளித்து விடுவேனோ என்று இல்லை என்று சொன்னால், நான் ஒதுவில் ஒவ்வொரு நேர ஒதுவிலேயும் மிஸ்வாக் செய்வதை அவர்களுக்கு நான் கட்டளையிட்டிருப்பேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அந்த மிஸ்வாக் செய்வதற்கு அந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, நீங்கள் வாயை கொப்பளிக்கும் பொழுது மிஸ்வாக்கு செய்யுங்கள். அப்படி மிஸ்வாக் இல்லை என்று சொன்னால் உங்களுடைய விரல்களை கொண்டாவது நீங்கள் தேய்த்து கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அதே போன்று தலைக்கு மசகு செய்வது, இதுவும் எந்த முறையில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். மசஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மசஹ செய்வார்கள். பிரஅசிஹி ஃபஅக்பல பியதிஹி வ அத்பர. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாலும் முன்னெற்றியிலிருந்து ஆரம்பித்து முழுவதுமாக தலை முழுவதுமாக முன்னாலும் பின்னாலும் சேர்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மசஹ செய்வார்கள். அதாவது கையை நனைத்து முன் தலையிலிருந்து ஆரம்பித்து முழுவதுமாக சென்று சென்று பின் தலையிலிருந்து முழுவதும் மீண்டும் முன்னாடி கொண்டு வர வேண்டும். இதுதான் சுன்னத்தான அடிப்படையாக இருக்கிறது. அப்ப நான்கில் ஒரு பகுதி மசகு செய்வது ஃபர்து. ஆனால் சுன்னத் என்னவென்று பார்த்தால் நாம் கையை நனைத்து முன்பகுதியிலிருந்து மசகு செய்து பின்பகுதி வரைக்கும் கொண்டு சென்று திரும்ப மீண்டும் பின்பகுதியிலிருந்து நாம் முன்பகுதி வரைக்கும் கையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் சுன்னத் மசஹில் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அன்பானவர்களே, அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத் என்ன என்ன என்பதை நாம் சின்ன சின்ன விஷயமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் சாதாரணமாக நான்கில் ஒரு பகுதி மசகு செய்வதை விட இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறும் செய்திருக்கிறார்கள் என்று விளங்கி நாம் அவ்வாறும் சுன்னத்துகளை பரிபூர்ணமாக செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை நாம் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.